பழி வாங்காதே, பழி வாங்காதே, மோடி அரசே பழி வாங்காதே. தேர்தல் தோல்வியை மனதில் கொண்டு அடக்குமுறையை ஏவாதே. விடுதலை செய், விடுதலை செய், கெஜ்ரிவாலை விடுதலை செய்.
பிஜேபிக்கு வந்தா அவர் உத்தமர் ஆயிடுறாரு. அதான் பாரம்பரியம் சொன்னேன். இத நிர்மலா இருக்காங்க, nirmalasitharaman, வாஷிங் பவுடர் நிர்மலா. ஏன்னா அவங்க கையில தான் என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்கு. அவங்க தொட்டானா சுத்தமா போயிடுறாங்க. இவர்கள் மீது இவர் செய்த ஊழல் எல்லாம் பாத்தீங்கன்றால் இது தேர்தல் பத்திரத்துல 8,000 கோடி ரூபாய் மிரட்டி இந்த மாதிரி கேச போட்டு கேச போட்டு இடியை வச்சு மிரட்டி இன்னைக்கு 8,000 ரூபாய் கோடி வசூல் செஞ்சிருக்குது மோடியோட பாஜக. இதை வன்மையாக கண்டித்து ஜனநாயக நாட்டுல குறிப்பாக இந்த 2024 தேர்தலில் மிகப்பெரிய மாற்றத்தை இந்திய மக்கள் கொண்டு வர போகிறார்கள். குறிப்பாக இந்திய கூட்டணி மூலமாக ஒரு அந்த அச்சத்தில பயந்து போய் மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் என்ன பண்றாங்க, கைது செய்கிறார்கள்.
மோடி அரசு தொடர்ந்து எதிர்கட்சிகளை வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த 10 ஆண்டுகள் பார்த்தீங்கன்றால் அவர் செய்த ஊழலெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ அவர்கள் நல்லவர்கள் போல் செயல்படுகிறார்கள். சிஏஜிஏ ரிப்போர்ட்ல மோடி அரசு 7.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து சொல்லியிருக்குது. அதை பற்றி ஒரு விசாரணையும் இந்த சிபிஐயோ என்போர்ஸ்மெண்ட்டோ செய்யவில்லை. பார்த்தீங்கன்றால் சூரன் ஒரு முதலமைச்சர் முதலாக சூரனை அவர்களை கைது செய்கிறார்கள். இப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் பொய்யான வழக்கிலே என்று கைது செய்து அவர் பேர் பார்த்து எப்படியாக கைது செய்கிறார் என்றால் ஒரு எக்ஸைஸ் ஊழல் சொல்லி அதில் இருக்கிறவர்களை கைது செய்து ஓராண்டு சிறை வைத்து பிறகு அவர்கள் அப்ரூவராக மாறுறார்கள். அப்ரூவராக மாறி கேஜ்ரிவால் ஊழல் செய்துகிறார்கள் சொல்றார்கள். யார் ஊழல் செய்து தவறு செய்தார்கள் சொன்னவர் இப்போ நல்லவராக மாறுகிறார். இதுதான் மோடி அரசுடைய இது லட்சியம். குறிப்பாக டெல்லியிலும் பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி மிக வலுவான கட்சியாக மாறி அங்கு வெற்றி பெறுகிறது. இப்பொழுது ஆம் ஆத்மி கட்சி ஹரியானாவிலும் கால் பதிக்க தொடங்கிவிட்டது. அதை திசை திருப்பிட்ட வகையிலே அவர் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அவர்கள் தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஒரு முதலமைச்சர் என்று கூட பாராமல் கைது செய்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே போல் இடியையும் சிபிஐயும் தவறாக பயன்படுத்துகிற மோடி ஏன் 7.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழலை விசாரிக்க சிபிஐயும் இடியும் பயன்படுத்தவில்லை? அப்படி என்றால் சிபிஐ இடியை வீட்டு வேலைக்காரங்களா? நீங்க சொல்ற இடத்துல அவங்க பாய்வாங்களா? இது கேட்கறது நாங்கள மனதில் மக்கள் மனதில் வருகிறது. இதற்கெல்லாம் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மக்கள் இந்தியாவை காப்பாற்றுவார்கள். எங்கள் தலைவர் எழுப்பியுள்ள கூட்டணி வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும்.